CSK கேப்டன் தல தோனி அவர்கள் ஆர்சிபி அணிக்கு கொடுத்த அதிரடி டிப்ஸுங்க. ஸோ இந்த டிப்ஸை வச்சுக்கிட்டு முடிஞ்சால் உங்களால் இந்த டைம் கப்பை அடிச்சுக்கோங்க, திருப்பின்னு உங்களால் நினச்சா கூட கப் அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் விராட் கோலி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த அட்வைஸை வச்சு விராட் கோலி அவர்கள் கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய முதல் பிளே ஆஃப் சுற்றில் கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு ஆட்டத்தை ஆர்சிபி அணி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட 18 ஆண்டு கால தவத்தை இந்த ஆண்டு முறியடிப்பாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் இவ்வளவு நாளில் ஆர்சிபி அணிக்கு எவ்வளவோ கேப்டன்கள் வந்திருக்காங்க, எவ்வளவோ திறமை வாய்ந்த வீரர்கள்லாம் வந்திருக்காங்க. அப்படி இருந்துமே ஆர்சிபியால் இது வரைக்குமே கோப்பையை வெல்ல முடியாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக ரசிகர்களுக்கு இருந்துட்டு வந்துட்டே இருக்குது, ஏக்கமாகவும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்களுக்கு கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக ஒரே அணிக்காக விளையாடி கோப்பையை வெல்லாமல் இருப்பது எவ்வளோ பெரிய வலி அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி தான் விராட் கோலி அவர்கள் அந்த வலியோட பயணம் செஞ்சிட்ருக்காரு. ஸோ அந்த வலிக்கான மருந்து இந்த சீசனாக இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா 18ஆம் சீசன் 18 ஜெர்சி நம்பர், ஸோ இந்த மாதிரி எல்லாமே சிங்க் ஆகிறதுனால ஸோ கோப்பையும் வந்து நமக்கு சிங்க் ஆகும் அப்படின்ற மாதிரி விராட் கோலி அவர்கள் மனசில் நினச்சிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான ஒரு அப்டேட்டை தான் வந்து தல தோனி அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இறுதிப் போட்டிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கான கடின உழைப்பும் விடாமுயற்சியும் 11 பேரும் கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்காக கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த டைம் நீங்கள் கோப்பையை வெல்லுங்க, எங்களுடைய ஆதரவு எல்லாமே உங்களுக்கு தான் சொல்லிட்டு தல தோனி அவர்கள் நம்ம CSK வந்து கேப்டன் தல தோனி அவர்கள் வந்து ஆர்சிபி அணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த சப்போர்ட் ஆர்சிபி அணிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா தல தோனி அவர்கள் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் IPL வரலாற்றில் ஆடியிருக்காரு, எவ்வளவோ கேப்டன்சி பண்ணியிருக்காரு, எவ்வளவோ சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 12 முறை பிளே ஆஃப்ஸ் உள்ளே போயிருக்காங்க, 10 டைம் இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து தோனிக்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்க முடியும். ஸோ அவருடைய அந்த பயணம் எப்படி இருந்துச்சு, அந்த இறுதிப் போட்டிக்கு போகும்போது எப்படி இருக்கும், ஸோ எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணலாம், எந்த மாதிரி சுச்சுவேஷன் எப்படி எடுத்துகிட்டு போகலாம், ஸோ இறுதிப் போட்டிக்கு போய் கோப்பையை கைப்பற்றணும் அப்படின்னா எந்த மாதிரியான திட்டம் வேணும் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாத்தையுமே தல தோனி அவர்கள் நம்ம ஆர்சிபி அணிக்கு வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணி இந்த டைம் வந்து கப் அடிக்கணுன்றது ஒவ்வொருத்தருடைய எண்ணமாக இருக்குது. ஸோ அந்த CSK ரசிகர்களுக்கே அந்த எண்ணம் இருக்குது. ஏன் அப்படின்னா CSK வெளியே போனதுக்கப்புறம் யார் கப் அடித்தா நல்லாயிருக்கு அப்படின்றது கேட்டதில் ஏகப்பட்ட பேர் வந்து CSK ரசிகர்கள் ஒன்று பஞ்சாப் அடித்தா நல்லாயிருக்கலாம், ஆர்சிபி அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு டீம் தான் இது வரைக்குமே IPL வரலாற்றில் கோப்பையை வெல்லாத அணியாக இருக்காங்க. ஸோ பஞ்சாப் கிங்ஸுக்கு கண்டிப்பாக இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட வந்து 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். 2014இல் ஜார்ஜ் பெய்லிக்கு இருக்கும்போது அவங்க வந்து உள்ளே போனாங்க.
அதுக்கப்புறம் மீண்டும் இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இருக்கும்போது உள்ளே போயிருக்காங்க. இந்த இடைக்காலத்தில் ஏகப்பட்ட கேப்டன் மாறி இருக்குது, ஏகப்பட்ட டீம் பிளேயர்ஸ் மாறி இருக்காங்க, ஏகப்பட்ட டைம் வந்து தரமான டீமையும் உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருந்துமே அவங்களால வந்து உள்ளே போய் கப் அடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த டைம் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் ஒரு அற்புதமான அணியை வந்து செட் பண்ணி இறுதிப் போட்டிக்கு வரைக்கும் இப்போ பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ கண்டிப்பாக அந்த ஹார்ட் ஒர்க்கை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு பிளானாக இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி ஆர்சிபி அணி வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு தான் இறங்க போகிறாங்க. இன்றைக்கி ரஜித் பட்டிதார் தலைமையில் ஆர்சிபி அணியும் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் இன்றைக்கி முதல் குவாலிஃபயர் வந்து விளையாட போகிறாங்க. நிறைய எதிர்பார்ப்பு இருக்குங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி நம்ம பஞ்சாபுடைய ஹோம் கிரவுண்டில் நடக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் இருந்தாலுமே ஆர்சிபி அணி எந்த கிரவுண்டில் விளையாடினாலுமே அது நமக்கு சாதகம் தாங்க. ஸோ அதை எடுத்துக்கிட்டு ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய 100% எஃபெக்டை கண்டிப்பாக இந்த இடத்துல போட்டால் வெற்றின்றது கண்டிப்பாக நிச்சயமாக வரும். ஸோ அதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. ஸோ அப்படி தான் ஆர்சிபி அணி இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் கண்டிப்பாக அவங்களுடைய எஃபெக்டை போட்டே ஆகணும். பஞ்சாப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஆர்சிபி அணியும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கண்டிப்பாக பஞ்சாப்பும் அவங்களுடைய பேட்டிங் லைனப், பவுலிங் லைனப் ரெண்டுத்தையுமே வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு தான் உள்ளே வர போகிறாங்க. ஸோ அதேமாரி பஞ்சாப்பு வந்து எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து டஃப் கொடுக்கணும் அப்படின்னா ஆர்சிபி அணியும் அதுக்கு ஈக்குவலாக வந்து பிளேயிங் லெவனை வந்து செட் பண்ணி ஒரு தரமான பேட்டிங் லைனப், தரமான பிளேயிங் லெவன், பவுலிங் லைனப்பையும் கொண்டு வந்தால் மட்டும்தான் பஞ்சாப் அணியும் அடிக்க முடியும். ஸோ ஏன்னா உள்ளே இருக்கிற ரெண்டு டீமுமே டாப் டூவில் இருக்கிறதுனால ரெண்டு டீமுமே குவாலிட்டியான டீம், குவாலிட்டியான பிளேயர்ஸை வச்சிருக்கக்கூடிய டீம்ன்றதுனால கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் சவாலாக இருக்க போகுதுங்க. யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் ஒரு அற்புதமான கேமாக இருக்க போகுது. ஸோ இப்படி ஒரு விஷயத்துக்காக தான் எல்லா ரசிகர்களும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பர்டிகுலர்லி ஆர்சிபி ரசிகர்கள் ஆர்சிபி அணி முதல் இரண்டு இடத்தை பிடிக்கணுன்ட்டு ஆவலோட காத்துட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை ஆர்சிபி அணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த குவாலிஃபயர் ஒன்ல யார் ஜெயிக்க போகிறாங்க, எந்த டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகுது அப்படின்றத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் இன்றைக்கி நைட்டு நடக்க போகுது. இந்த சம்பவத்தை பார்க்கறதுக்கு எல்லாருமே ஆவலோடு காத்துட்ருக்கோம். ஆர்சிபியா பஞ்சாப்பா, ஆர்சிபியா பஞ்சாப்பா, யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் இறுதிப் போட்டிக்கு போக போகிறாங்க, யார் அடுத்து இரண்டாவது குவாலிஃபைக்கு போக போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இரண்டு டீமுமே வந்து இறுதிப் போட்டிக்கு போகிறதுக்கான ஒரு எஃபெக்டை தான் போட போகிறாங்க. ஸோ ஆர்சிபி அணி அந்த பவுலிங் லைனப்பை மட்டும் வீக்காக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி பஞ்சாப் அடிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ரசிகர்கள் ஆவலோட காத்துட்ருக்காங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய பிளே ஆஃப் குவாலிஃபை ஒன்றில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் அந்த இறுதிப் போட்டிக்கான கதவை ஓப்பன் பண்ண போகிறாங்களா இல்லை குவாலிஃபை டூக்கான கதவை ஓப்பன் பண்ண போகிறாங்களா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ CSK ரசிகர்களும் ஆவலோடு ஆர்சிபி அணி கோப்பை வெல்வதை பார்ப்பதற்கு ஆவலோடு காத்துட்ருக்காங்க. அந்த 18வது கோப்பை வெல்வதற்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசப்படுத்துமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. 18 நம்பர், 18வது சீசனில் 18வது சீசனில் கோப்பை. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஆர்சிபி அணி அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு எலிமினேட்டருங்க. So Gujarat Titans versus Mumbai Indians நாளைக்கு ரொம்ப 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 முக்கியமான போட்டிங்க. டூ ஆர் டை போட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ நாக் அவுட், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க உள்ள, யார் தோக்குறாங்களோ அவங்க வெளியே அப்படின்றது தான் இங்கே கணக்கு. ஸோ இந்த எலிமினேட்டரில் வந்து எப்பவுமே வந்து சொல்ல முடியாதுங்க. என்ன வேணால் நடக்கலாம், எந்த மாதிரியான ட்விஸ்ட் வேணால் வரலாம். மேபி மும்பை ஜெயிக்கலாம், இல்லைனா குஜராத் ஜெயிக்கலாம். ஸோ யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் அந்த குவாலிஃபை டூக்கு என்ட்ரி ஆக போகிறாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. ஸோ குஜராத்தும் சலிச்சவங்க கிடையாது. ஒரு கட்டத்தில் ஒரு டாப் பொசிஷனில் இருந்த குஜராத் டைட்டன்ஸ் அணி இப்போ வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்ததுக்கு காரணமே எல்லாம் லாஸ்ட் மினிட்ல அவங்க அந்த மேட்சை கைவிட்டது தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸும் நல்லா கம்பேக் பண்ணி உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து அடிச்சுக்க ஆள் கிடையாதுங்க. ஸோ அவங்களும் வேறு மாதிரியான ஒரு டீம். ஸோ ரெண்டு டீமுமே குவாலிட்டியான டீம். ரெண்டு டீமுமே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ ரெண்டு டீமுமே கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக தான் வர போகிறாங்க. ரெண்டு டீமுமே அக்ரெசிவாக ஆடக்கூடிய பிளேயருங்க. குஜராத் டைட்டன்ஸ் அணி இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே அந்த டாப் 3 பேட்ஸ்மேன்ஸ் தாங்க. அந்த டாப் 3 பேட்ஸ்மேன் அவ்வளவு சூப்பராக ஆடி இருக்காங்க. ரெண்டு பேருமே ஆரஞ்சு கேப்பில் டாப்பில் இருக்காங்க. பட்லர் ஒரு பக்கம் 500 ரனுக்கு மேலே அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு பேர் ஆடின ஆட்டம் தான் இன்னைக்கு குஜராத் டைட்டன்ஸ் அணி அந்த பிளே ஆஃப்ஸுக்குள்ளே வந்ததுக்கான ஒரே முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ மும்பை இந்தியன்ஸ்லேயும் சூரியகுமார் யாதவ் அற்புதமாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு டீமுமே செம்ம ஃபார்மில் இருக்காங்க. ரெண்டு டீமுமே வந்து தோல்வியை சந்திச்சுட்டு உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னும் போது, ஸோ யார் அந்த வெற்றி பாதையை தொடர்ந்து அடுத்த இடத்துக்கு போக போகிறாங்க அப்படின்றது ஒரு சவாலாக இருக்க போகுது. நாளைக்கு நடக்கக்கூடிய எலிமினேட்டர் போட்டியில் மும்பையா குஜராத்தா அப்படின்னு சவால் போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு டீமில் யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் அந்த குவாலிஃபை டூக்கு போக போகிறாங்க, ஸோ அங்கும்போது யார் இறுதிப் போட்டிக்கு போக போகிறாங்க அப்படின்றது ஒரு சவால் இருக்க போகுது. இந்த வீக் இன்னும் இருக்கக்கூடிய இந்த 3 நாட்களில் நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். நிறைய அதிரடியான மாற்றங்கள் நடக்க போகுது. ஸோ ட்விஸ்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகளை நம்ம சந்திக்க போகிறோம். ஸோ நாளை நடக்கக்கூடிய எலிமினேட்டர் போட்டியில் குஜராத் ஜெயிக்குமா இல்லை மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்குமா, ரெண்டு டீம் ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.